ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். என்னடா இது மிக்சியோடு காமிக்கிறாங்கன்னு தோணுதுங்களா? ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் செஞ்சு முடித்தேன். நல்ல விஷயங்களை உடனே பகிர்ந்துக்கணும் இல்லைங்களா? கெட்ட விஷயங்களை நம்மளோடைய மறந்துடணும். அது மாதிரி இது வந்து ஒரு நல்ல அருமையான ஒரு பொடிங்க. இது பாசிப்பயிரில் செஞ்ச பொடி. இதோட சேர்ந்துருக்கிற பொருட்கள் பாசிப்பயிறு எல்லாம் சேரும்போது நல்ல ஒரு சத்தான பொடியாக இருக்கும். நமக்கு சமைக்கிறதுக்கு டைம் இல்லைனாலும் இந்த பொடி வந்து நமக்கு ஒரு நாளைக்கு வேண்டிய அளவுக்கு ஹெல்த்தியை கொடுக்கறதுக்கு ஹெல்த்தை கொடுக்கறதுக்கு இது ஒரு அருமையான பொடியாக இருக்கும். அது மாதிரி இதில் நல்ல நல்ல பொருட்கள் சேர்ந்துருக்கு. கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு டக்குன்னு ஒரு வேலையை நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், பல நாள் வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணலாம். ஆமாங்க, இந்த பாசிப்பயிறு வச்சு ஒரு இட்லி மிளகாய் பொடி, இது சட்டுன்னு நம்ம ரைஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து அடுப்பில் ஒலை வச்சுருக்கேன். இந்த நேரம் சும்மா நிற்போமே, அது ஏதாவது ஒன்று செஞ்சிடலாமே, இது டக்குன்னு செஞ்சுக்கிற ஒரு பொடிங்கிறதால சரி இது தீந்துடுச்சு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இப்போ பாசிப்பயிறு எவ்வளோ இருக்குன்னு அளவு எடுத்துக்கலாம். பாருங்க, இது வந்து நானூறு கிராம் பிடிக்கும். இந்த உலக்கு வந்து நானூறு கிராம் பிடிக்கும். இப்போ இது வந்து முக்கால்வாசி இருக்கிறதால முந்நூறு கிராம் அளவுக்கு இருக்கு. ஓகேங்களா? இப்போ நாம இதை அடுப்பில் போட்டுக்கலாம். இப்போ வான்லி அடுப்பில் வச்சிருக்கேன். இப்போ சூடாயிடுச்சு வான்லி. இதை நம்ம வான்லியில் போடலாம். இந்த பக்கம் ஒலை வச்சிருக்கேன். இது சாதம் முடியறதுக்குள்ள இந்த பொடி வேலை முடிஞ்சுதான் நமக்கு. இப்போ இது வந்து நம்ம வறுத்துக்கலாம் கொஞ்சம். இது வறுக்கும் போது இது அடுப்பில் போட்டதுமே கொஞ்சம் புளி பாருங்க. இது வந்து ஒரு ரெண்டு கண் இருக்கிற அளவுக்கு எடுத்திருக்கேன், ரெண்டு லேயர் எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்க. இப்போ இது இது நம்ம புளிப்புக்கு தகுந்த மாதிரி இதை நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதில் எதுக்கு புளி போடணும் அப்படின்னா, நம்ம சாதம், அதாவது ஒரு சில சமயம் வந்து நமக்கு டைம் இருக்காது, சாதம் மட்டும் வைப்போம். எங்கேயாவது வெளியில போகணும், இல்லை உடம்பு சரியா இல்லை, அது மாதிரி சமயங்கள்ல வெறும் சாதம் மட்டும் வச்சுக்கிட்டு இந்த பொடியை வந்து நம்ம சாதத்துல போட்டு கொஞ்சம் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு கிளறி விட்டு நம்ம அப்படியே லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்பலாம். நாம எடுத்துட்டு ஆஃபீஸ்க்கு போகலாம். அது மாதிரி குவிக்கா ஒரு வேலை முடியும். அப்ப வந்து இந்த புளி போடும்போது அந்த லேசான புளிப்பு தன்மை வந்து அந்த ஃபுட்டை வந்து நமக்கு நல்லா டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதனால நம்ம அது மாதிரி புளி போட்டுக்கலாங்க. அதுவும் இது மாதிரி நம்ம போட்டு வறுத்துட்டோம் அப்படின்னா புளி வரும்போது அதுல வந்து பூச்சி விழறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கும். அதுக்கோசம் நம்ம இது மாதிரி போட்டு இந்த பாசிப்பயிரோட வறுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரா இருக்கும். எந்த பொடி செஞ்சாலும் இது மாதிரி போட்டு வறுத்துக்கோங்க. வறுத்த நம்ம வந்து ரைஸோட சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், இட்லி தோசைக்கு வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் வறுபடட்டும். நல்லா வறுபட்டும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, இது வந்து ஒரு ஆறு ஏழு நிமிஷம் வறுத்துருக்கேன். அனல் வந்து மீடியமாக தான் போட்டிருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு தான் அனல் போட்டிருக்கேன். இந்த மாதிரி சன்னா அனல் போட்டு நிதானமாக வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நான் அரிசி போட்டு கொஞ்ச நேரம் தான் இது ஆயிருக்கு. இப்போ வந்து இது எவ்வளோ குயிக்காக வறுபட்டுருக்கு பாருங்க. இது மாதிரி கலர் சேஞ்ச் ஆன அப்புறம் இப்போ நம்ம இதுக்கு வரமிளகா போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்படி போட்டு வறுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு கெடுறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்கும், அதாவது வண்டு விழாமல் இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன். ஏன்னா முக்கால் டம்ளர், அதாவது ஒன்றரை டம்ளர் முந்நூறு கிராம் இருக்கிறதால இந்த அளவுக்கு உப்பு பிடிக்கும். அந்த உப்புல இருக்கிற ஈரத்தன்மை போச்சு அப்படின்னா நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு மிளகா. இப்போ நான் பத்து மிளகா போடுறேன். அப்புறம் நம்ம காரம் பார்த்துக்கிட்டு வேணும்னா வரமிளகாத்தூள் கொஞ்சம் கலந்துக்கலாம். இப்போ இது ஒரு கலை கலந்துட்டு நம்ம எடுத்து பிளேட்ல போட்டுடலாம். இப்போ நம்ம இதை பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இதே வாணலியில நம்ம எந்த அளவுக்கு பாசிப்பயிர் எடுத்தோமோ அதில் பாதி அளவு பொட்டுக்கடலை. இந்த பொட்டுக்கடலையை வந்து ஒரு வறு வறுத்துக்கலாம். இது வறுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா மணமாக இருக்கும். இப்போ இது சிம்லேயே தான் இருக்கு. இப்போ வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தான் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா இது கடைசியில நம்ம பாசிப்பயிறு இறக்குறதுக்கு முன்னாடி கட்டு பெருங்காயம் நம்ம போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் பாருங்க என்ன பண்றேன் அப்படின்னா, நான் பொரிச்சு வச்சிருக்கேன். அந்த பொரிச்சு வச்ச பெருங்காயத்துல இருந்து ஒரு பீஸ் எடுத்து நான் இதுல போட்டுக்கிறேன். பாருங்க, இப்போ இந்த அளவுக்கு பெருங்காயம் நான் எடுத்து இதை வந்து இதுல பாசிப்பயிரில் போட்டுக்கிறேன். இப்போ இதுவும் நல்லா சூடாகிட்டு இருக்கு. லேசா வறுபட்டா போதும். பாருங்க, நம்ம போட்டதுமே வாண்டி நல்லா சூடா இருக்கிறதால கீழே இருக்கிற இப்போ ஒரு செகண்ட் நம்ம விட்டதுல அப்படியே எல்லாமே கலர் சேஞ்ச் ஆகுது. இப்போ இதை வந்து ஒரு தனி பிளேட்ல மாத்திக்கோங்க. பாசி பயிரோட கொட்டாதீங்க. இப்போ இப்போ இந்த சூடான வாணலியில எள்ளு ஒரு ரெண்டு ஸ்பூன். பாத்தீங்களா எவ்வளோ அருமையான ஒரு டிஷ் இது. நல்ல ஹெல்த்தியான டிஷ்ஷு, அதே சமயம் நல்ல மணமா இருக்கும். இப்போ இது வறு வெறும் வாணலியே நம்ம இது வறுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து இதுல சில சமயம் வந்து எள்ளு வெடிக்காது, பொறிப்பட்டது. ஏன்னா எள்ளு வந்து பிஞ்சா இருந்தது அப்படின்னா எள்ளு வந்து உங்களுக்கு அந்த பொரிஞ்சு செவந்து செவந்து வரும். அந்த டைம்ல பார்த்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ முந்தி மாதிரி எல்லாம் குவாலிட்டியா எள்ளு வர்றதில்ல. ஏன்னா முந்தியெல்லாம் எள்ளு வந்து நல்லா குண்டு குண்டா இருக்கும், நல்லா பொரிஞ்சு அழகா பட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்கும். இந்த நேரத்துக்கு அடுப்பு மொத்தம் இருக்கும் எள்ளு. ஆனா இப்ப அப்படியெல்லாம் இல்லை. பாருங்க, இது கலர் லைட்டா சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இது வந்து நான் பிகினர்ஸுக்கோசம் தான் இதை டீட்டெயிலாக உங்களுக்கு காமிக்கிறது. இல்லைன்னா எந்த பதத்துல நாம எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம தடுமாறுவீங்க. பாருங்க, இன்னும் ஒரு நிமிஷம். பார்த்தீங்களா, கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நீங்க பா போட்டதுக்கும் இப்போ உங்களுக்கு கலர் தெரியும். அழகா இருக்குல்ல கலர் சேஞ்ச் ஆகுது. இப்போ ஆனா கைவிடாம வறுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம சாதம் அடுப்புல போட்டிருக்கோம், ஆனா அதை வந்து கிளற வேண்டாம். அரிசியை போட்டுட்டு ஒரு தரம் கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா அது பாட்டு பொரிஞ்சு வெந்துகிட்டு இருக்கும். ஆனா இது வந்து நம்ம அப்படியே அழகா கலந்து விட்டோம் அப்படின்னா, இப்ப பாருங்க, நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஒண்ணு கூட வெடிக்கல. இதையும் இந்த பொட்டுக்கடலையோட நம்ம சேர்த்து ஆற வச்சுக்கலாம். இப்ப எல்லாமே ஒரு அஞ்சு நிமிஷம் சூடு ஆறட்டும். இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாத வேலையும் முடிஞ்சிடுச்சு. டக்குன்னு அது ஆ முடிஞ்சது வேலை. இப்ப இதுவும் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். பாத்தீங்களா எவ்வளோ ஃபாஸ்டா, எவ்வளோ அதாவது டைமிங் ரொம்ப கம்மியாக தான் இதுக்கு ஆகும். இப்போ இது வந்து நம்ம எல்லாமே இதில் சேர்த்தாச்சு. உப்பு, மிளகா, பெருங்காயம் எல்லாமே சேர்ந்துருக்கு. இப்போ இதை ஃபஸ்ட்டு ரன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது திறந்து பாருங்க, நல்லா மரமரன்னு சொல்லிட்டு நமக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாம், எள்ளும் பொட்டுக்கடலையும். இப்போ இதை ஒரு தரம் ரன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எள்ளு நல்லா பொரி க வெந்து ரோஸ்ட் ஆகிருக்கிறதால நல்லா வாசனை கும்முன்னு சொல்லிட்டு நல்லா அப்படியே வந்து நமக்கு நறுக்கு முறுக்குன்னு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான்லாம் அப்படி தான் விரும்புவேன். இட்லி மிளகா அப்படியானாலும் சரி, பொடி வெரைட்டிஸ்னாலும் சரி, அந்த கிறிஸ்பினஸ் இருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு. இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணிடலாம். பார்த்தீங்களா மரமரப்பு பார்த்தீங்களா, உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, இது மாதிரி மரமரன்னு இருந்ததுன்னா நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த லேசான புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே கச்சிதமாக இருக்கு. உப்பு வந்து நீங்கள் போடும்போது கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா இப்போ நான் போட்டது இது நான் ஒரு நூல் உப்பு கம்மியாக இருக்கு. இப்போ வந்து இது கரெக்டாக இருக்குது. கொஞ்ச நேரம் கழிஞ்சது அப்படின்னா அந்த உப்பு வந்து அது இழுத்துக்கும். இந்த பொடி வந்து அந்த சாம் எப்பவுமே எந்த பொடி செஞ்சாலும் இறக்கும் போது நம்ம செஞ்சு முடிக்கும்போது ஒரு நூல் தூக்கலாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்ச நேரம் கழித்து அதை அப்சர்வ் பண்ணிக்கும் போது கரெக்டாக போயிடும். அதே போல் காரமும் திட்டமாக இருக்குது. ரொம்ப அருமையான ஒரு ஹெல்த்தியான பொடி. வாசனையாக அந்த எள்ளு வாசனை, பாசிப்பயிறு வாசனை, அது மாதிரி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி சாதத்தில் இதை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி போட்டு கலந்துட்டு நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துக்கலாம். சில சமயம் வந்து நம்மளால் எதுவும் செய்ய முடியலங்கும்போது இந்த பொடி வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இப்போ வந்து நம்மளால் ஒன்றும் முடியல அப்படின்னா நான் நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தி ஃபுட்டாக இருக்கணும் இல்லைங்களா? ஜஸ்ட் வந்து நான் வெறும் இட்லி மிளகா பொடி அது மாதிரி ஏதாவது போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் வந்து அந்த அளவுக்கு நமக்கு ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் இருக்காது. இப்போ இந்த பாசி பயிரில் நமக்கு வேண்டிய அளவுக்கு சக்தி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிடுங்க friends. Thank you. This is from Sujatha Manoharan.